Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை வந்து ஐம்பத்து எட்டாவது விடுகதை. இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை ஐம்பத்து எட்டாவது விடுகதை. இந்த விடுகதைக்குரிய வினாவை நான் சொல்லிடுறேன். விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இந்த விடுகதைக்குரிய விடையை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அது சரியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு விடையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கே போய் நீங்கள் சரிபார்த்துக்கலாம். ஐம்பத்து எட்டாவது விடுகதைக்குரிய வினா, நம்முடன் இருப்பது இரவும் பகலும் ஓய்வில்லை. நம்முடன் இருப்பது இரவும் பகலும் ஓய்வில்லை, அது என்ன? ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான் நண்பர்களே. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம channel Up and Down Tamil channel, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கீழே இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.